ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் புதிய மாதத்திற்குள்ளாய் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். ஒன்பது மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்து இந்த பத்தாவது மாதத்திற்குள்ளாய் பிரவேசிக்க பண்ணியிருக்கிற தெய்வாதி தேவனை மகிமைப்படுத்தி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, இந்த புதிய மாதத்தை எங்களுக்கான உதவி செஞ்சிருக்கீங்க, அதற்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே ஒரு குறைவின்றி எங்களை நிறைவாய் நடத்தினது போல இந்த மாதத்திலும் எல்லா தேவைகளையும் சந்தித்து எங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கும் போது நீர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக இந்த மாதத்தில் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நல்ல தகப்பனை நீரே வீட்டின் தலைவராய் இருந்து ஆண்டவரே எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. சரீரத்தில் ஒரு புதுபலன் ஆரோக்கியத்தை கட்டளிடுங்கன்னு சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்க தானே? ஒன்பது மாதங்களும் தேவன் நம்மை பாதுகாத்தார். இந்த பத்தாவது மாதத்திலே ஆண்டவர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், நான் என்ன செய்ய போகிறார், எனக்கு ஒன்றும் தெரியவில்லைன்னு சொல்லி கலங்குறீங்களா? ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு, அது இன்னும் நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த மாதத்திலே ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி அவரே வாயினாலே அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். வாசிக்கிறேன் கேளுங்க. எசேக்கியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். என் வார்த்தைகளில் ஒன்றாயிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், நான் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றாயிலும் இனி தாமதிப்பதில்லை. ஒரு வார்த்தை கூட தாமதிப்பதில்லை. இவ்வளோ நாட்களும் எனக்கு ஆண்டவர் சொன்னார் என்ன செய்யலேன்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிட்டீங்க இல்லையா? ஆண்டவர் சொல்றார் இனி தாமதிப்பதில்லை, ஒன்றாயிலும் தாமதிப்பதில்லை. அதுக்கு முந்தைய ஒரு வசனத்தை வாசிக்கும்போது பாருங்களேன், இருபத்தைந்தாம் வசனத்துல, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களிலே என் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்.
ஆம் பிரியமானவர்களே, நமக்கு விரோதமான காரியங்கள் கலக வீட்டார்கள் காணப்படலாம். ஆண்டவர் சொல்லுவாரு, செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி கலகம் பண்ணுகிற காரியங்கள் சம்பவிக்கலாம். அவர்கள் முன்பாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொன்ன காரியத்தை அவர் நிறைவேற்றப் போகிறார். தாமதிக்காதபடிக்கு அவர் சீக்கிரமாய் உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரிய மாணவர்களே, தாமதிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் போது அது வந்து நம்முடைய உருவாக்குவதற்காக, நம்மை சரிப்படுத்துவதற்காக சில காலங்கள் தாமதமாய் இருந்திருக்கலாம். ஆனா இங்க பார்க்கிறோம், இனி ஆண்டவர் தாமதிப்பதில்லை என்று சொல்லி அவரே உரைக்கிறார், அவரே சொல்லுகிறார். ஆண்டவரே என்ன பேசணும் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்குன்னு சொல்லி கேட்கும்போது, நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்ற போறேன், தாமதிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆபகூக்கு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல குறித்த காலத்துக்கு தரிசனங்கள் வைக்கப்பட்டிருக்கு, அது முடிவிலே உள்ளங்க, அது பொய் சொல்லாது, தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயமாய் கடந்து வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே அந்த நிச்சயமாய் கடந்து வருகிற காரியங்கள், அந்த காரியங்கள் இந்த நாளிலே நிறைவேறப் போகிறது. இனி தாமதிப்பதில்லை. உனக்கென்று வைக்கப்பட்ட தரிசனங்கள் இந்த நாளிலே தாமதிப்பது இல்லவே இல்லை. அவர் சொல்றாரு, நான் தாமதிக்க பண்ண மாட்டேன், உடனே செய்ய போறேன், நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த பிள்ளைக்காக நீங்க அழுது கொண்டிருந்தீங்களோ, எந்த பிள்ளையுடைய ரட்சிப்புக்காக, வேலைக்காக, உங்களுடைய பிஸ்னஸுக்காக, சரீர சுகத்திற்காக இந்த நாளில் ஆண்டவர் சுகப்படுத்துவேன் என்று சொன்னார். இன்னும் வரை எனக்கு சுகம் கிடைக்கலன்னு சொல்லி கலங்குறீங்களா? பிள்ளையுடைய திருமண காரியத்திற்காக, இந்த நாட்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், இனி தாமதிப்பதில்லைம்மா. எத்தனை பேர் கலக விட்டார் உங்களுக்கு விரோதமா பேசியிருக்கலாம். இந்த நாள் ஆண்ட இவங்க சொல்றாங்க, ஆனா ஒண்ணுமே உங்க வாழ்க்கையில் நடக்கலைன்னு சொல்லி உன்னை குறித்து பேசியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாளை நீ தாமதிப்பதில்லை, நான் சீக்கிரமா செய்து முடிக்க போறேன். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் சீக்கிரமாய் நடைபெற போகிறது. ஏன் நீ பயப்படுற, ஏன் கலங்குற? என் வார்த்தைகள் ஒன்றாயிலும் தரையில் விழுவதில்லை. என் வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அந்த வார்த்தை சொன்னதை செய்துவிட்டே என்னிடத்தில் திரும்பும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே கடந்து வருகிறது. அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே என்னை செயல்படுத்த போகிறது. அந்த வார்த்தை உங்களை சுகப்படுத்த போகிறது. அந்த வார்த்தை உங்களை ஆசீர்வாதத்தை கொண்டு வரப் போகிறது. அந்த வார்த்தை உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க போகிறது. அந்த வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்த போகிறது. அந்த வார்த்தை இந்த நாளிலே உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில் உங்களுடைய தலையை நிமிர பண்ண போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே கொடுத்து உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த மாதத்திலே ஆண்டவர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். நீங்க நினைத்த காரியங்கள் இனி தாமதிக்காதபடிக்கு நேர்த்தியாய் கர்த்தர் நடத்த போகிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். நீ பயப்படாத, பயப்படாத.
வருஷத்தின் தொடக்கத்திலே ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, இன்னும் அது நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்துல அந்த காரியத்தை நான் நிறைவேற்ற போகிறேன், இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். நீ கலங்குற காரியம் ஒன்றுமே சம்பவிக்காது. அவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாக இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் தடைப்பட்டதோ அத்தனை காரியங்களை சரிப்படுத்தும்படியாக, அத்தனை காரியங்களை சீர்படுத்தும்படியாக, அத்தனை காரியங்களை ஒரு மேன்மை கொடுக்கும்படியாக, நினைத்த காரியங்களை அப்படியே வாய்க்க பண்ணும்படியான காரியங்களை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை, நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். இங்கே பார்க்கிறோம், என் நீதியை சமீபிக்க பண்ணுவேன். ரட்சிப்பு தூரமா இருக்கல, அது தாமதிப்பதும் இல்லை. தேவனுடைய மகிமை உங்களுடைய கூடாரங்களை நிரப்ப போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு ரட்சிப்பு கடந்து வந்து விட்டது. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிமை இந்த நாளிலே உதிக்க போகிறது. உங்களுடைய இருளான வாழ்க்கைகள்லாம் வெளிச்சமாய் மாறப்போகிறது. இனி தாமதிப்பதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த ரட்சிப்பு தூரமா இல்லவே இல்லை. நான் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி சேவிக்கத்தக்க வகையிலே ஒரு ரட்சிப்பை தேவனுடைய குடாரத்தில் இந்த மாதத்திலே கொடுக்க போறார். இனி தாமதிக்கிறது இல்லை. ஏன்னா அவருடைய மகிமை உங்க கூடாரத்து மேல இறங்க போகுது. அவருடைய நீதி உங்க கூடாரத்து மேல இறங்க போகுது. ஏன்னா இவ்வளவு நாட்கள் நீ ஜெபித்த ஜெபத்திற்குரிய பதில் இந்த நாளில் நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். அதனால ஆண்டவர் அருமையா சொல்றாரு, இனி தாமதிப்பதில்லை, நான் சொன்ன வார்த்தை கண்டிப்பா நிறைவேறியே தீரும், நீங்க பயப்படாதீங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவர் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு தாமதமானாலும் அந்த தாமதித்த நாட்கள் முடியும் போது அவர் நிச்சயமாகவே ஒரு கற்பத்தின் கனி அங்கு கொடுத்ததை பார்க்கிறோம். எந்தெந்த காரியங்களிலே நம்மை சீர்படுத்த வேண்டும், அதை சீர்படுத்தி தான் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். மோசேயுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், மோசே ஆண்டவரோடு பேசி கொண்டிருந்தான். அவன் வர தாமதமான போது ஆரோனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவன் அங்க என்ன செஞ்சிட்டான், ஒரு பொன் கற் கன்றுக்குட்டியை செய்கிறதை பார்க்கிறோம். அங்க ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை பாருங்களேன். தாமதிக்கிறது என்று சொல்லி அங்கு பாவம் கடந்து வந்தது. இன்றைக்கு சில வீடுகள்ல ஆண்டவர் சொன்னார் என்ன செய்யலைன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க தவறி போகிறதை நாம் பார்க்கிறோம். குடும்பம் சிதைந்து போகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த கல்லக வீட்டார் மத்தியில நான் இந்த நாள்ல நான் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி உன்னை கனப்படுத்துவேன். நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் இந்த நாட்கள் உன்னை கை விடுவதில்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் உன்னை வழி நடத்தி உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வாழ்க்கையில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இந்த நாட்களில் நீர் பெரிய காரியங்களை செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழித்து சுகித்திருக்கும்படியான காரியத்தை இந்த மாதத்திலே நீர் செயல்படுத்த போகிறீர் ஆண்டவரே. அப்பா, நீங்க சொன்ன வாக்குத்தத்தங்கள் இவருடைய வாழ்க்கையில நிறைவேறுகிற ஒரு மாதமாய் இனி தாமதிப்பதில்லை, ஏன்னா அது சொன்னது நிறைவேறும் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்கப்பா. அந்த வார்த்தைகள் அப்படியே நிறைவேற போறதற்காய் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்பா, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போறீங்க ஆண்டவரே. இந்த நாள்ல எந்த பிரச்சனைகளை சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த காரியத்தை ஒரு விடுதலையை கொடுத்து அவர்களை மேன்மைப்படுத்த போறீங்கப்பா. ஒரு மகிமை அங்கு கடந்து வர போகிறதையா, ஒரு ரட்சிப்பு அவருடைய குடும்பத்திற்காய் கடந்து வர போகிறதையா. இந்த நாட்களில் என்னென்ன வாக்குத்தத்தங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரோ அத்தனை வாக்குத்தத்தங்களை அப்படியே நிறைவேற்ற போகிறீர். இனி தாமதிப்பது இல்லை என்று சொல்லி எங்களுக்கு சொல்லி இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இனி தாமதிக்காதபடிக்கு எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை நீ நடத்தி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லைப்பா, உங்க கரத்தின் கிரியையிலிருந்து எல்லாம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.